சோழ மன்னன் ஒரு நாட்டின் மீது படையெடுத்து போகிறார். அந்த சோழ மன்னனுடைய சேனாதிபதியாக, படை தளபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் எதிரிகளை பந்தாடுகிறார், எதிரிகளை வெற்றி காண்கிறார். அதை பார்த்த சோழ மன்னன் தன்னுடைய சேனாதிபதிக்கு, தன்னுடைய படைத்தலைவருக்கு ஒரு பெரிய நாட்டையே எழுதி வைக்கிறார். அந்த நாட்டின் பெயர் திருமங்கை அப்படிங்கிற நாடு. அந்த நாட்டு யாருக்காக தரப்பட்டது? பின்னாளிலே திருமங்கை ஆழ்வார் என்று அழைக்கப்பட்ட நம்முடைய ஆழ்வாருக்காக சோழ மன்னன் கொடுத்தது. திருமங்கை ஆழ்வார் ரொம்ப ரொம்ப பக்திமயமானவருங்க. வைணவத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்களிலே இளையவராக இந்த பெருமான் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் திருக்குறையலூர் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த மகான் அவதரிச்சிருக்காங்க. முத்தரையர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பெயர் கலியன் அல்லது நீலன் அப்படின்னு இயற்பெயர் சின்ன வயசில் அந்த ரெண்டு பெயர்களும் இவருக்கு இருந்தது. திருமாலினுடைய சாரங்க வில்லினுடைய அம்சமாக பிறந்தவர். ஆனால் ஆரம்பத்தில் சைவத்திலே தாங்க இருந்துருந்தார். ஆனால் குமுதவல்லி அப்படிங்கிற வைணவ பெண்ணை காதலித்து மனம் புரிந்து கொண்டார். அதிலிருந்து தீவிர வைணவராக மாறினார். தினந்தோறும்